இந்த மண்ணை பொறுத்தளவு ஈரத்தையும் காக்காது, காற்றினுடைய வெலாசிட்டி அதிகமா இருக்கிறனால மரமும் சாயும். ரெண்டாவது இதுல கரையான் தொந்தரவு அதிகமா இருக்கு. இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு நீங்க பசுமை பூமியில அங்குசம்னு ஒரு உப்பு இருக்கு. இதுல மெக்னீசியம் சல்பேட், பரசல்பேட், சல்பர், இத மாதிரி நிறைய தாதுக்களுடைய ஒருங்கிணைக்கப்பட்ட உப்பு தான் அங்குசம் சொல்றது. இரும்பினுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதுனால இரும்பு சத்து என்ன செய்யும் சொன்னா ஒரு சில சத்துக்களை எடுக்கிறதுக்கு அது தடை பண்றதுனாலதான் தென்னை மரம் வந்து பழுப்படிக்கிறது. அப்ப நீங்க பெரிய தென்னை மரங்கள் 6 மாதத்திற்கு ஒரு தடவை 3 கிலோ அந்த அங்குசம், அதான் மட்டை இடுக்குகள்லையும் 1 கிலோ போடணும், தூர்லையும் 2 கிலோ. அடுத்து சின்ன கன்றுகளுக்கு ஒரு 6 மாதத்திற்கு ஒருக்கா எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு காய்க்கும். காண்டாமிருக வண்டு கடிக்கும், சோப்பு கூன் வண்டு வரும், வெள்ளையினுடைய பாதிப்பு அதிகமா இருக்கும். குருத்தல்கள் எல்லாம் வராம இருக்கிறதுக்கு தான் இந்த தோட்டத்துல வந்து இந்த தென்னை மரம் 300 காய்களுக்கு மேலாக காய்க்கும்.